வணக்கம் இசையின் உறவுகளே. நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, சார் வீடியோ வரல, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்ட்டு. அதாவது எனக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்தால் என்னால் வீடியோ ஷேர் பண்ண முடியல, சரிங்களா? இனிமேல் கொஞ்சம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த நம்பிக்கையில் தான் நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் நிறைய யூடியூப் சேனல் பார்ப்பேன். இப்போ வந்து எனக்கு வந்து எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தம், எலக்ட்ரிக்கலோ இல்லை எலக்ட்ரிக் எதுவுமே எனக்கு தெரியாது சார். நான் இந்த விஷயத்தில் ஜீரோ. பட் எனக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது. என்னால் பணம் கட்டி படிக்க முடியல. நான் வந்து ஒரு ஹோம் தியேட்டர் மேக் பண்ணணும், ஒரு அசம்பிள் பண்ணணும். நான் ஒரு ஹோம் தியேட்டரை அசம்பிள் பண்ணி பக்கத்து வீட்டுக்கு நான் சேல்ஸ் பண்ணணும். நான் ஒரு ஹோம் தியேட்டரை சர்வீஸ் பண்ணணும். இந்த மாதிரி யாருக்காவது ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கோ இல்லை ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நம்மளோட தெரிஞ்சவங்களும் நிறையா நண்பர்கள் இருக்காங்க. பட் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சது, ஏன்னா கண்டிப்பாக நிறைய பேர்லாம் அந்த ஹோம் தியேட்டர் மேக்கிங்லாம் வீடியோலாம் போடுறாங்க. அது எனக்கு புரியுது. பட் நான் ஒரு ஜீரோவாக இருக்கிற இந்த இது எனக்கு எதுவுமே தெரியாத பட்சத்தில் கண்டிப்பாக அது வந்து ரொம்ப கன்ஃபியூஸாக தான் இருக்குது. இப்போ நம்ம ஒரு கிராமத்தில் இருக்கிறோம், நம்ம ஒரு இந்த வில்லேஜ் டேஸ்ட்டுக்கு எதுவுமே எனக்கு கிடைக்கல. நான் ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு புரியுது. பட் நான் ஆரம்பத்தில் நான் எப்படி இருந்தேன்னா, ரொம்ப எனக்கு உள்ள நிறையா கொஸ்டின் எனக்கு வரும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு, இப்போ ஒரு போர்டு எடுத்துக்கிட்டோம்னா இந்த இடத்துல ஏன் Resistor யூஸ் பண்ணுறோம், ஏன் இந்த இடத்துல இந்த கலர் Resistor நம்ம ஏன் யூஸ் பண்ணுறோம், என்னென்னா ரிஜிஸ்டராக இருக்குது, இந்த இந்த ரெண்டு மூணு இடத்துல ஏன் கெ கெப்பாசிட்டி யூஸ் பண்ணுறோம், இந்த கெப்பாசிட்டி ஏன் பெருசாக இருக்குது, ஏன் சிறிய கெப்பாசிட்டி யூஸ் பண்ணால் என்ன ஆகும், இந்த இடத்துல ஏன் டிரான்சிஸ்டர் எதுக்கு யூஸ் பண்ணுறோம், இது எனக்குள்ளே நிறைய கேள்விகள் தோணுச்சு. பட் அது நான் நினைக்கிற மாதிரி ஆன்சர் வந்து எதுவுமே எனக்கு எந்த ஒரு யூடியூப்பும் எனக்கு கொடுக்கவே இல்லை. அது உண்மையிலே அது ஒவ்வொருத்தங்க போடுறாங்க. கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் வீடியோ இருந்தால் அதில் போடுறாங்க. அதுலேருந்து சில சில புதுமையான கருத்துக்கள்லாம் எனக்கு கிடச்சிச்சு. ஸோ அதெல்லாமே ஒருங்கிணைச்சு தான் நான் உங்களுக்கு வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் எந்த கமெண்ட்ஸ் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் டைம் கிடைக்கும்போது பார்த்துட்டு அதுக்குண்டான ஆன்சர் வந்து நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? அதனால் ஏன்னா நமக்கு வந்து கேள்விகள் நிறைய இருக்குது, ஆனால் சரியான பதில் வந்து நம்ம டேஸ்ட்டு கிடைக்கல. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோமே, Resistor அதோடைய பயன் என்ன, ஆனால் அது சொல்லித்தராங்க Resistor உள்ள அது போய் இந்த இன்ஜினியரிங் லெவலுக்கு போகிறாங்க, அது நமக்கு தேவையில்லை. இது வந்து நம்ம இன்ஜினியர் நம்ம படிக்க போகிறோம். அது உள்ள இந்த இந்த ரியாக்ஷன் நடக்குது, அந்த ரியாக்ஷன் நடக்குது, இதை கண்டுபிடிச்சது யாரு, இது இந்த வருஷம் வந்துச்சு, அதை அதில் நமக்கு தேவையில்லை. இதோட வேல்யூ என்ன, இந்த இடத்துல நம்ம ஏன் ஃபிக்ஸ் பண்ணுறோம், இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணக்கு எந்த மாதிரி Resistor தேவை, இதை மட்டும் நமக்கு சின்ன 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 ஐடியாஸ் மட்டும் நம்ம தெரிஞ்சால் போதும்.
ஸோ என்னுடைய வீடியோ ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும், வளவள தான் நான் பேசுவேன். பட் உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் நான் பேசுவேன். சரிங்களா? இல்லை சார் ரொம்ப போர் அடின்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணி கூட பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஸ்கி ஸ்கிப் பண்ணி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி இந்த பேசிக் கரண்ட்டை பற்றி நீங்கள், அதாவது அடிப்படை மின்சாரத்தை பற்றி கண்டிப்பாக படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருமே கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். சார் உண்மையாகவே சொல்கிறேன். ஏன்னா இது வந்து தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. தேவையில்லாமல் போய் கரண்டுகளை போய் கையை கொடுத்து நிறைய உயிர் பலியெல்லாம் ஆகுது. ஏன் அதில் நானே தப்பிச்சிருக்கிறேன். சின்ன வயசுலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு எஃப்எம் ரேடியோ தனி, அதாவது எஃப்எம் இங்கே இருக்கும், அதிலிருந்து வயர் கொடுத்து அப்படியே வீட்டுக்கு வெளியே மாட்டியிருப்பார். ஒரு வீட்டுக்கு வெளியே ஜன்னலில் ஃபிக்ஸ் பண்ணி எஃப்எம் பாடிக்கிட்டு இருக்கும். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, என்னடா ரொம்ப சிறுசாக பாடுது, ரொம்ப பெருசாக பாட வைக்கணும் அப்படின்ட்டு அந்த எஃப்எம்ல கனெக்ட் பண்ண ரெண்டு வயரை கொண்டு போய் டைரெக்டாக போய் இரநூத்தி நாற்பது ஓட்டில் வோல்ட்டில் போய் நான் கொடுக்கையில அந்த ஸ்பீக்கரை வந்து பாட மாட்டேங்குது. சரி, அப்புறம் தான் என்னோட புகை வாடை அடிச்சு அப்போ ஏதோ ஆயிடுச்சு. அப்போ அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன், ஓ இது வந்து ரொம்ப டேஞ்சரு. அப்போ இந்த விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சு உங்கள் பசங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். உங்கள் பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருந்துச்சுன்னா, இப்போ இது வந்து இந்த இவ்வளோ வோல்ட்டு, இது நம்மளை பாதிக்காது, இது வந்து ஹெவி வோல்ட்டு, இது நம்மளை கண்டிப்பாக உயிருக்கு ஆபத்து, இது சாதாரணமாக தொடக்கூடாது அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் நீங்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இந்த பேசிக் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த அஞ்சை சுற்றி தான் பல காம்பனன்ட்ஸ் எல்லாமே சுற்றி சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டு வர, வேற ஒன்றுமே கிடையாது. இப்போ ரிஜிஸ்டர்னா என்ன, Capacitor என்ன, இது எதுக்கு வேலை, வோல்ட்டை எப்படி கரண்ட் ஆக்குறது, ஏசி எப்படி டிசி ஆக்குறது, இரநூத்தி முப்பது வோல்ட்டை எப்படி பத்து வோல்ட்டாக மாற்றுறது, எப்படி அஞ்சு வோல்ட்டாக மாற்றுறது, இருபத்தி நாலு வோல்ட்டை எப்படி ஐம்பது வோல்ட்டாக மாற்றுறது, இரநூத்தி முப்பது வோல்ட்டை எப்படி அறுபது வோல் அறுநூறு வோல்ட்டாக மாற்றுறது, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு காம்பனன்ட்ஸ் இருக்குது. அதை பற்றி நீங்கள் ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சாலே போதும். ஸோ அதை பற்றி தான் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதில் ஏதாவது டவுட்னா கேளுங்க, கண்டிப்பாக அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சரி, இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட் இந்த அடிப்படை மின்சாரத்தில் ஒரு அஞ்சு பார்ட் இருக்குது. ஒன்று volt, ampere, watt, neutral, earth. வோல்ட்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். நமக்கு இந்த சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டு செவன்த்து ஸ்டாண்டர்டில் படிச்சோம்னா நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. வோல்ட்டுனா ஒரு ஒரு நபருடைய பேர், அந்த வோல்ட்டை கண்டுபிடிச்சதுனால தான் வோல்ட்டுன்னு பேர் வச்சிருக்கிறாங்க, இது இந்த வருஷம் வந்தது, இது அந்த இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. கண்டிப்பாக நீங்கள் ஒரு நார்மலாகவே நிறைய பேர் பேசுவீங்க. இப்போ ஒம்பது வோல்ட்டு பேட்ரி, பன்னெண்டு வோல்ட்டு பேட்ரி, பைக்கில் இருக்க பன்னெண்டு வோல்ட் பேட்ரி, இப்போ மொபைல் சார்ஜ் போடுற அந்த அந்த சார்ஜர் வந்து அஞ்சு வோல்ட்டு சார்ஜரு, ஒரு இருபத்தி நாலு வோல்ட்டு சார்ஜ், லேப்டாப்புக்கு இருபத்தி நாலு வோல்ட்டு சார்ஜரு, இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. வோல்ட் அப்படிங்கிறது நிறைய பேர் கன்ஃபார்மாக தெரியும். இப்போ ஒரு ஒரு வாட்சுக்கு வந்து ஒரு செல் வாங்குவீங்க, அது வந்து one point five volt battery அப்படிலாம் நீங்கள் தெரியும். பட் அந்த பேட்ரிக்குள்ளே ஆம்பியர் இருக்குது நிறைய பேருக்கு தெரியாது.
தெரிஞ்சவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எலக்ட்ரிக்ஸ் இருக்கீங்க, எலக்ட்ரானிக்ஸ் டெக்னீஷியன், அவங்கள பற்றி ஒரு பிரச்சனை இல்லை. பட் இந்த விஷயத்தில் நான் ஜீரோ பட் எனக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குது அப்படிங்க உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ஆம்பியர் அப்படிங்கிறது கண்டிப்பாக பல பேருக்கு தெரியாது. இப்போ ஒரு நைன் வோல்ட் பேட்டரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நைன் வோல்ட்டுக்குள்ளே எத்தனை ஆம்பியர் ஆம்பியர் ஒன்று இருக்குது உள்ள. இந்த ரெண்டும் ஒரு திக் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. ஆம்பியர் இல்லாமல் வோல்ட் இருக்காது, வோல்ட் இல்லாமல் ஆம்பியர் இருக்காது. அதுதான், வேற ஒன்றுமே இல்லை. இப்போ எக்ஸாம்பிள் இப்போனா ஓ அப்போ ஆம்பியர்னா என்ன? ஆம்பியர் கண்டுபிடிச்சதுனால ஆம்பியர் அது நமக்கு தேவையில்லை. ஆம்பியர் அப்படிங்கிறது ஒரு யூனிட் அலகு மாதிரி. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோமே, இப்போ வந்து நான் இருக்கிறேன், நான் வந்து ஒரு அறுபது கிலோ இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. எனக்கு வந்து நான் டெய்லி தண்ணி குடிக்கிறேன். நான் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி குடிக்கிறேன். அப்போ தண்ணியை நீங்கள் எப்படி அளந்து குடிப்பீங்க? மில்லி லிட்டர் கணக்கு, லிட்டர் கணக்கெலாம் குடி, அதை லிட்டர் கணக்கு நீங்கள் அளப்பீங்க. எனக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி, மூணு லிட்டர் தண்ணி அப்படின்னு நீங்கள் லிட்டராக நீங்கள் வந்து அள அளந்து அளந்து குடிப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அப்போ நீங்கள் தண்ணியை அளக்கிறது எப்படி அளப்பீங்க? லிட்டருன்னு நீங்கள் அளப்பீங்க. சார் அதே தான் இப்போ ஒரு மின்சாரம் இருக்குது, ஒரு கரண்ட் இருக்குது, ஒரு ஒயர்லேருந்து ஒரு கரண்ட் வரும். அது எப்படி அளக்கணும்னா சும்மா அந்த நம்ம அந்த லிட்ரு அதை வச்சு அளக்கிறது கிடையாது. அதைத்தான் ஆம்பியர்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மின்சாரத்தை அளக்கிறது ஆம்பியர். அதை வந்து நம்ம இப்போ வந்து நான் பத்து மீட்ரு நான் நடந்தேன், மீட்ரு எப்படி அளப்ப, ஒரு ஸ்கேல் வச்சு நீங்கள் அளப்பீங்க. சில அப்போ நம்ம ஒரு ஒரு தூரத்தை வந்து நம்ம எப்படி சொல்லுவோம்? மீட்ரு கணக்குன்னு நம்ம சொல்லுவோம். அதே தான் இப்போ எனக்கு நான் ஒரு மிக்சியாக நான் இப்போ இருக்கணும், ஒரு இப்போ நான் வந்து ஒரு மிக்சி, நான் ஒரு ஐநூறு வாட்ஸ் மிக்சி. அப்போ எனக்கு வந்து நீங்கள் வந்து இவ்வளோ எனக்கு ஆம்பியர் எனக்கு வேணும், இவ்வளோ ஸ்பீடில் இவ்வளோ அழுத்தத்தில் எனக்கு நீங்கள் ஆம்பியர் எனக்கு வந்தால் தான் நான் சுற்றுவேன். அதே மாதிரி தான் இப்போ நான் ஒரு மனிதனாக இருக்கிறேன், எனக்கு இவ்வளோ இவ்வளோ ஸ்பீடில் எனக்கு தண்ணி நான் குடித்தா தான் நான் வந்து தெம்பாக இருக்க முடியும், அப்போ என்னால் வேலை செய்ய முடியும். அதே மாதிரி தான் மிக்சியும். நான் ஐநூறு ஓட்ஸ் சார், நான் ஐநூறு வாட்ஸ் அப்படின்னா எனக்கு வந்து நீங்கள் இவ்வளோ அழுத்தத்தில் எனக்கு வந்து ஸ்பீடாக எனக்கு வந்து ஆம்பியரை நான் வந்து குடிச்சிக்கிட்டே இருக்கணும், ஆம்பியரை எனக்கு தந்துக்கிட்டே இருக்கணும். இதுதான் கான்செப்ட், வேறு ஒன்றுமே இல்லை. அப்போ ஆம்பியர் அப்படிங்கிறது கரண்டோட அளவு, இவ்வளோ ஸ்பீடில் கரண்ட்டு போகிறது அதான் அது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் ஒரு கிரேன் இருக்கிறேன், என்னுடைய வாட்ஸ் வந்து ஒரு முந்நூறு வாட்ஸ்னால் எனக்கு மூணு ஆம்பியர் எனக்கு வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன், ஒரு சின்ன ஒரு ஒரு கால்குலேஷன் தான் அது. மூணு ஆம்பியர் நிறையா கூட இருக்கலாம், கம்மியாக கூட இருக்கலாம். எனக்கு மூணு ஆம்பியர் இவ்வளோ அழுத்தத்தில் எனக்கு ஸ்பீடாக வரணும் அப்படிங்கிறதான் அந்த ஆம்பியர்னு சொல்லுவாங்க. இப்போ கரண்டோட அலகு தான், அந்த கரண்டை அளக்கிறது தான் ஆம்பியர். சரிங்களா? உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அப்போ வாட் வாட்னா என்ன? வாட்ஸ் பவர். அதாவது இப்போ நான் மிக்சி, இப்போ என்னுடைய கெப்பாசிட்டி என்னன்னா ஐநூறு வாட்ஸு. அப்போ எனக்கு என்ன எத்தனை ஆம்பியர் வேணும்? அஞ்சு ஆம்பியரு இரநூத்தி நாற்பது ஓ வோல்ட்டு. இப்போ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அது ரெண்டையும் மல்டி மல்டிப்ளைஸ், அது அதான் அது பெருக்கி கிடைப்பது தான் வாட்ஸ், வேறு ஒன்றுமே இல்லை. அதோட கெப்பாசிட்டி.
இப்போ நான் இருக்கிறேன், நான் வந்து அறுபது கிலோ, எனக்கு இவ்வளோ ஸ்பீடில் தண்ணி எனக்கு உள்ளே வயிற்றுக்குள்ளே போயிட்டே இருக்கணும், இவ்வளோ ஸ்பீடில் எனக்கு வயிற்றுக்குள்ளே போகணும். அதே மாதிரி தான் அப்போ இவ்வளோ ஸ்பீடு இன்ட்டு ஸ்பீடு இன்ட்டு இது வாட்ரு, அதே தான் இது. அப்போ நான் ஐநூறு வாட்ஸ் அப்படின்னா வோல்ட்டு இன்ட்டு இவ்வளோ இரநூத்தி முப்பது volt into ampere, three ampere five ampere அந்த மாதிரி, அவ்வளோதான். வேறு நியூட்ரல்லாம் என்ன அப்படின்னா ஒரு எர்த்து. அது சார் நியூட்ரல்னா ஒரு மைனஸ். அது ஏன் அப்படி மைன் அது ஏன் நியூட்ரல் ஏன் கொடுக்குறோம் அப்படிங்கிறது அடுத்தடுத்த ஸ்டெப்பில் நான் சொல்கிறேன். எர்த்து, எர்த்துங்கிறது கிரவுண்டு உங்களுக்கே தெரியும், அது என்ன அப்படிங்கிறது இதுதான், இது வேறு ஒன்றுமே இல்லை. இந்த அஞ்சை சுற்றி தான் மற்ற காம்பனன்ட்ஸ் எல்லாமே சுற்றி சுற்றி வர்றது. இந்த கரண்ட்டை எப்படி க கம்மியாக்குறது அதிகமாக்குறது, இது எல்லாமே எது எதுக்கெல்லாம் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம படிக்க போகிறத பற்றி தான் இந்த எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தமாக. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு கான்செப்ட் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக புரியும். இதை வச்சு தான் நம்ம வந்து நிறைய பேர் போட்டிருக்கிறாங்க, பட் நம்ம வந்து ஒரு வில்லேஜ் ஸ்டைலில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், புரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து இந்த இருக்கா, இது வந்து ஒரு கையால் சுற்றுற ஒரு ஒரு பம்பு. கைட்டு தான் இதை சுற்றணும். இதை கைட்டு சுற்றினா தான் இது வந்து வயல்னு வச்சுக்கோங்க. இந்த இருக்கா, இது வயல். இல்லை தண்ணி பாய்ச்சணும் அப்படின்னா இது கைட்டு சுற்றணும். இந்த இருக்கா, இந்த இதை கைட்டு சுற்றினா, இந்த ஹேண்ட் பம்பை இந்த ஹேண்ட் பம்பை கைட்டு சுற்றினா தான் இந்த வயலை தண்ணி பாய்ச்சும். இப்போ இந்த ஹே இந்த வயலுடைய ஓனர் யார் அப்படின்னா இந்த இருக்கா, இவர் தான் ஓனர். இந்த வயலுக்கு வந்து இப்போ தண்ணி பாய்ச்சணும், இந்த வயலுக்கு தண்ணி பாய்ச்சணும். இந்த ஓ இவர் தான் ஓனரு. இது வந்து அவர் கீழே வேலையாட்கள் இருக்காங்க, இது ஒர்க்கர்ஸ், இந்த வேலையாட்கள் இருக்காங்களா. அப்போ இந்த மோட்ரு, இந்த இருக்க இந்த மோட்டரை சுற்றுறதுக்கு ஒரு நாலு பேர் தேவை. இந்த நாலு பேர் இதை சுற்றினா தான் இங்கே தண்ணி வந்து இந்த வயலுக்கு பாய்ச்ச முடியும். அப்போ என்ன பண்ணுறாரு இந்த ஓனர் வந்து இந்த நாலு பேர்கிட்ட சொல்கிறாரு, எப்போ அந்த நாலு பேர் போய் வேகமாக போகணும், முக்கியமாக இது ரோடு. இந்த நாலு பேர் போய் இந்த ரோட்டு வழியாக போய் நம்ம வயலில் இருக்கிற அந்த ஹேண்ட் பம்ப் இருக்குல்ல, கைட்டு சுற்றுற பம்பை போய் நீங்கள் நாலு பேர் வேகமாக இரநூத்தி முப்பது ஸ்பீடில் நீங்கள் வேகமாக போகணும். அவ்வளோ ஸ்பீடில் போய் அந்த ஹேண்ட் பம்பை சுற்றி என் வயலுக்கு தண்ணியை பாய்ச்சிருங்க அப்படின்னு இந்த ஓனர் வந்து இந்த ஒர்க்கர்ஸ்ட்டை சொல்கிறாரு. அப்போ இந்த நாலு பேர் இருக்காங்களே, இந்த நாலு பேரும் போய் இந்த ஹேண்ட் பம்பை சுற்றுறாங்க, தண்ணி நல்லா பாய்ச்சிடுறாங்க. அப்போ இந்த ஹேண்ட் பம்பை சுற்றல எப்படி இந்த நாலு பேரும் டயர்ட் ஆயிடுவாங்க. நாலு பேர் டயர்ட் ஆகிடல என்ன பண்ணுவாங்க, இந்த நாலு பேரும் டயர்டாகி எனர்ஜி வந்து நல்லா ஒரு அஞ்சு எனர்ஜி, அதை ஒரு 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 சும்மா ஒரு கா ஒரு கால்குலேஷன் ஒரு பத்து எனர்ஜி இருபது எனர்ஜி இருந்தது. இந்த மோட்டரை சுற்றி சுற்றி இப்போ ஜீரோ எனர்ஜி ஆகிட்டாங்க. அப்போ என்னது, அப்படியே ரொம்ப டயர்டாகி என்ன பண்ணுவாங்க, இங்கே இதுக்குள்ளே இருக்க முடியாது, மறுபடியும் இந்த ரோட்லேயே இந்த வந்த ரோட்லேயே வர முடியாது. சரிங்களா? அப்போ என்ன, இந்த வழி இந்த ரோட்டு வழியாக வருவாங்க. இந்த இருக்கா, இந்த நாலு பேரும் இந்த ரோடு வழியாக பண்ணுவாங்க. இந்த ரோடு தான் மைனஸ், இதுதான் நியூட்ரல் பாங்க, இதுதான் ப்ளஸ், இந்த ரோடு தான் ப்ளஸ்.
அப்போ இதை எப்படி நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இப்போ புரியும் நினைக்கிறேன். இந்த முதலாளி தான் வோல்ட். இந்த முதலாளி என்ன பண்ணுறாரு? வோல்ட்டு. அதாவது நீ இந்த மோட்டரை சுற்றுறதுக்கு இப்போ வந்து இந்த இது ஒரு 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 ஐநூறு வாட்ஸு ஒரு மோ ஒரு மிக்சி ஒரு மோட்டர்னு வச்சுக்கோங்களேன். ஐநூறு வாட்ஸ் ஒரு மோட்டர்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த முதலாளி என்ன, இந்த வோல்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்த நாலு பேர் இந்த நாலு பேர் வேலை இருக்கிற யாரு? இவங்க தான் ஆம்பியர். இந்த நாலு ஆம்பியரை கொண்டு போய் என்ன செய்யுது? ப்ரெஷர் பண்ணணும். டேய் நீ போய் இந்த நாலு பேர் வேகமா போங்க, சீக்கிரம் போங்க போங்க போங்கன்ட்டு இரநூத்தி முப்பது வோல்ட்டில் அழுத்துறாரு, முதுகை பிடிச்சி தள்ளுறாரு, போங்கடா போங்கடான்ட்டு நாலு பேரையும் தள்ளி இந்த மோட்டரை வந்து சுத்த வைக்கிறார். அப்போ இரநூத்தி நாற்பது சாரி இரநூத்தி முப்பது வோல்ட்டில் அழுத்தம் கொடுத்து அவர் தள்ளி அந்த நாலு பேரையும் அந்த ஆம்பியரும் தள்ளி இந்த மோட்டரை வந்து சுத்த வைக்கிறார். அப்போ இது வந்து வயர், இந்த இருக்க இது வந்து வயர், இந்த வயர் வழியாக போய் அது இது வந்து ரோடு, ரோடுன்னா அது வயர்னு வச்சுக்கோங்க. இந்த இருக்க ரோடு வயர் ஹை, அந்த ஹை ஹேண்ட் பம்ப் தான் அந்த வா இது வாட்ஸ். இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அப்போ இந்த நாலு பேருக்கு இந்த மோட்டருக்கு வந்து நாலு பேர் போதும், நாலு ஆம்பியர் போதும். இரநூத்தி முப்பது வோல்ட்டில் நாலு ஆம்பியர் போதும். இதே இது நீ ஒரு பெரிய மோட்டர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு பத்து பேர் தேவைன்னா இங்கே பத்து பேர் வேணும். அப்போ நீங்கள் அதே மாதிரி ரோடும் பெரிய ரோடாக வேணும், சின்ன ரோடாக இருக்கும். அதுக்கு பெரிய வயர் யூஸ் பண்ணுவாங்க. பெரிய வயருக்குள்ள இப்போ வந்து நீங்கள் ஒரு ஏசி வந்து போடுறீங்க, ஒரு ஃப்ரிட்ஜு போடுறீங்க அப்படின்னா இந்த த்ரீ பின் பிளக்லாம் போடுவாங்க, பெரிய பதினாறு ஓம்ஸ் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பெரிய வயர் வந்து நீங்கள் அதில் ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். சின்னதுன்னா சின்ன வயர், சின்ன மோட்டர்னா சின்ன வயர் போதும், பெரிய மோட்டர்னா பெரிய வயரு. அதே மாதிரி பெரிய வயரு தக்கன ஆம்பியரும் கூட அந்த வேலையாட்களும் அதிகமாக வேணும். அப்போ வேறு ஒன்றுமே இல்லை, இந்த வேலையாட்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தெர்மல் பவர், இந்த இபி லைன்லேருந்து வர கரண்ட்டு, சரிங்களா? இபிலேருந்து வர கரண்ட்டு இதை வந்து இந்த வோல்ட்டு வழியாக அந்த வோல்ட்டு வந்து ப்ரெஷர் பண்ணி இந்த மோட்டரை சுற்ற வைக்கும். இதுதான் அப்போ இது இது இந்த இந்த கான்செப்ட் வந்து அப்படியே ரொட்டீனாகவே ஆகிட்டே இருக்கும், ரொட்டீனாகவே நடந்துக்கிட்டே இருக்கும். இங்கே நல்லா சார்ஜ் ஏறும், நல்லா அந்த இபிலேருந்து கரண்ட் வரும், மறுபடியும் இதை வந்து எனர்ஜிக்கு கம்மியாகி மறுபடியும் அந்த நெகட்டிவ் நியூட்ரல் வழியாக அப்படியே மறுபடியும் இபி லைனுக்கு போகும். அங்கே தெர்மல் பவர் மறுபடியும் ப்ரொடியூஸ் ஆகி மறுபடியும் அப்படியே அந்த அதான் அந்த ரொட்டேஷன் ஆகிக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான். முதலாளி அப்படிங்கிறது வோல்ட்டு, அவர் ப்ரெஷர் பண்ணுற வேலை. வோல்ட் அப்படிங்கிற ப்ரெஷர். இப்போ வந்து நீங்கள் ஒரு நைன் வோல்ட் பேட்ரி இருக்குன்னா நைன் வோல்ட்டு அதில் zero point two milli ampere இருக்கும். அந்த two zero point two milli ஆம்பியரை அப்படியே ப்ரெஷர் பண்ணும். நைன் வோல்ட் நைன் வோல்ட்டில் ப்ரெஷர் பண்ணும். அதை தான் மின் அழுத்தம்பாங்க. சரிங்களா? இதுதான் கான்செப்டு. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். சில இதில் வந்து வேறு ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான். அந்த வேலையாட்கள் அப்படிங்கிறது ஒரு ஆம்பியர், அப்படியே அந்த அந்த ஆம்பியர் தான் போய் இவ்வளோ ஸ்பீடில் போய், அதாவது இவ்வளவு மின் அழுத்தத்தில் இவ்வளோ வோல்ட்டில் இரநூறு, அதாவது இப்போ சிம்பிளாக சொல்லப்போனால் ஒரு மிக்சி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு மிக்சி, இது மிக்சியை வந்து சுற்றணும். இது ஒரு எழுநூறு ஒரு எழுநூறு வோல்ட்டுனா ஒரு அஞ்சு பேர் அஞ்சு ஆம்பியர் அஞ்சு ஆம்பியரு கரெக்டாக ஒரு இரநூத்தி முப்பது வோல்ட் வோல்ட்டில் போய் இதை வந்து அப்படி இது பண்ணும். எழுநூறு வாட்ஸ் அதை வந்து அந்த மிக்சியை சுற்ற வைக்கும். அவ்வளோதான், ஒரு சின்ன கான்செப்ட். இதில் வேறு ஒன்றுமே எதுவுமே இல்லை. சரிங்களா? இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிங்களா? அடுத்த வீடியோவில் டயோட்னா என்ன, Capacitor என்ன, Resistor என்ன, இதெல்லாமே அடுத்தடுத்த ஒவ்வொரு வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதில் எந்த ஒரு கன்ஃபியூஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அப்படி ஏதாவது இருந்தால் நான் அடுத்த அடுத்த எக்ஸாம்பிளோடு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? நன்றி நண்பர்களே, thank you.